நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன். நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் நான் கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன். எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான். எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான். அந்த இயற்கையும் அவள் மேல் காதல் கொள்ளும், அவள் நினைவாலே என் காலம் செல்லும். இடையோ இல்லை இருந்தால் முல்லை கொடி போல் மெல்ல வளையும், சின்ன குடை போல் விரியும் இமையும் விழியும் பார்த்தால் ஆசை விளையும். அந்த பூமகள் திருமுகம் மேலே குளிர் புன்னகை வருவதினாலே நிலவோ மலரோ எதுவோ நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து அவள்தான் சொல்ல துடித்தாள். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து அவள்தான் சொல்ல துடித்தாள். உயிர் நீயே என்று நினைத்தாள், இன்று கண்ணால் சொல்லி முடித்தாள். அந்த காதலன் முகம் தொடுவானோ, இந்த காதலி சுகம் பெறுவாளோ? கனவோ நனவோ எதுவோ நான் பார்த்ததிலே உன் ஒருவனைத்தான் நல்ல அழகன் என்பேன், நல்ல அழகன் என்பேன். நான் கேட்டதிலே உன் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன். நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய்? நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய்? உன் சம்மதம் கேட்டேன், ஏன் தலை குனிந்தாயோ? உன் சம்மதம் கேட்டேன், ஏன் தலை குனிந்தாயோ? நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய்?
செம்மாம்பழம் போலே கன்னம் சிவந்து விட்டதடி, கொண்ட மௌனத்தினாலே இதழ் கனிந்து விட்டதடி. செம்மாம்பழம் போலே கன்னம் சிவந்து விட்டதடி, கொண்ட மௌனத்தினாலே இதழ் கனிந்து விட்டதடி. சுகமூறி விட்டதடி முகமாறி விட்டதடி, சுகமூறி விட்டதடி முகமாறி விட்டதடி. நெஞ்சில் அன்றில்லாத நாணமின்று எங்கு வந்ததடி? என்ன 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 நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய்? உன் சம்மதம் கேட்டேன், ஏன் தலை குனிந்தாயோ? நான் மலர் பஞ்சனை மேலே வரும் பருவமத்தனையும் உன் நெஞ்சில் கொண்டாயோ, அதை நினைவில் வைத்தாயோ? மலர் பஞ்சனை மேலே வரும் பருவமத்தனையும் உன் நெஞ்சில் கொண்டாயோ, அதை நினைவில் வைத்தாயோ? கண்டு ஏங்குகின்றாயோ, இன்று தூங்குகின்றாயோ? நாம் பழக போகும் அழகையெல்லாம் படம் பிடித்தாயோ? என்ன என்ன என்ன?